இன்றைக்கு நாடு முழுவதும் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா நிகழ்ச்சி சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டு வருகிறது. சுதந்திரம் என்பது நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க, குழந்தைகள்லாம் படிச்சிருப்பீங்க, நம்மளும் படிச்சிருப்போம். ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்திலிருந்து நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் போராடி ரத்தம் சிந்தி பெற்று சுதந்திரம். நம்முடைய சுதந்திரமா இன்னைக்கு எல்லாம் வரோம் அப்படின்னா அதுதான் காரணம். ஆங்கிலேயர் எல்லாம் இந்த நாட்டை ஆண்ட பொழுது எவ்வளவு அழிவுபடுத்தி நம் முன்னோர்களை சித்திரவதை செய்து எத்தனை பேர்த்த சிறையில் அடைச்சு கொல்லப்பட்டு எவ்வளவு சித்திரவதை எல்லாம் அனுபவித்தார்கள். நம்முடைய காந்தி அடிகளார் அவர்கள் அகிம்சை வழியிலும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் பாத்தீங்கன்னா போராடி சுதந்திரத்தை பெற்றுத் தந்தார்கள். இரண்டு வழியில் போராட்டம் நடத்தார்கள். ஆகவே இந்த சுதந்திரம் அடைந்த பின்னால் தான் நம்ம சுதந்திரமா இருக்க முடிகிறது. அது மட்டுமல்ல, ஜாதி சமுதாய வேறுபாடின்றி நல்ல சமுதாயம் அமைக்க வேண்டும் என்றால் சுதந்திரத்தை பெற்றுத் தந்தார்கள். ஆகவே குழந்தைகள் எல்லாம் அந்த அடிப்படையிலே நீங்கள் எல்லாம் சிறப்பான முறையிலே நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பெருமை சேர்க்க வேண்டும். ஏன்னா இந்த ஸ்கூல்ல நாங்கெல்லாம் படிச்ச ஸ்கூலு அப்பெல்லாம் பிப்து தான் இருந்தது, அஞ்சாறு வகுப்பு தான் இருந்தது. பிப்த் வரையில் இருக்கும்போது நாங்க எல்லாருமே இருக்கிற எல்லாருமே படிச்சிருப்போம், இங்க இருக்கிறவங்க எல்லாம் ஸ்கூல்ல படிச்சிருப்போம். அதுக்கு பின்னால் அது எயித்து வரையில் உயர்த்தினோம். அதுக்கு பின்னால் நம்ம ஊர்லயே டென்த் வரையில் படிக்கிறோம், டென்த் வரையில் கொண்டு வந்தோம். அது மட்டும் இல்ல, நாங்கெல்லாம் படிக்கிற ஒரே ஒரு கட்டடம் தான் அங்க மேல இருந்தது. அந்த கட்டடத்தை எல்லாம் மாத்தி அதுக்கு பின்னால் இங்க ஒரு கட்டடம் கட்டினாங்க. கட்டடம் இருக்குமோ முக்கடை இருக்கும்போது தெரியும் உங்களுக்கு. அதுக்கு மேல இந்த கட்டடத்தை எல்லாம் இன்னைக்கு மேல கட்டி அதே போல அந்த கட்டடத்தையும் நல்லா நல்லா உருப்படியா கட்டி கொடுத்து இன்றைக்கு உயர்த்திருக்கோம். இன்னும் இந்த இந்த பள்ளிக்கு இன்னும் கட்டடங்கள் தேவை. அதே போல பாத்தீங்கன்னா இப்ப இந்த இந்த வெஸ்டர்ன் பைபாஸ் ரோடு வரும்போது இங்க ஒரு பாலம் வருது. அப்ப முன்னாடி எல்லாம் கொஞ்சம் அடிபடும் நினைக்கிறேன். அப்போ இன்னும் தேவையான கட்டடங்கள்லாம் தேவைப்படும். கண்டிப்பாக இந்த பள்ளிக்காக நம்முடைய குழந்தைகளுக்காக தேவையானதை செய்து தருவோம். எதிர்காலத்திலே நல்ல சூழ்நிலை வரும்போது இன்னும் இது கிரவுண்ட் எல்லாம் பெரிய முயற்சி பண்ணிட்டே இருக்கிறோம். அது கரெக்டா எதுவுமே வரல. கண்டிப்பா எதிர்காலத்துல அந்த மாதிரி சூழ்நிலை எல்லாம் கண்டிப்பாக அமையும். இப்ப கூட நிறைய கட்டடங்கள்லாம் கேட்டிருக்காங்க. அது நிதியெல்லாம் நான் ஒதுக்கி என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ஒதுக்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக என்ன தேவையோ அதை நாங்கள் பூர்த்தி செய்து தருவோம். இப்ப இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களை பொறுத்தளவுக்கு குழந்தைகள் எல்லாம் அவர்களை நீங்கள் பெரிதாக மதிக்க வேண்டும். அவர்கள் கடவுளை போன்றவர்கள். இன்னும் நான்லாம் இங்க இருக்கும்போது படிச்ச டீச்சர்ஸ் எல்லாம் இன்னைக்கு அவங்களை வந்து நல்ல எப்ப பார்த்தாலும் அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குவாங்க. ஏன்னா அந்த மாதிரி அவங்க தான் நமக்கு குரு, கடவுள் போன்றவர்கள். ஆகவே அவர்களை மதிக்க வேண்டும். அதே போல பெற்றோர்கள் உங்களுக்கு சிரமப்பட்டு அவங்க வேலைக்கு போய் சிரமப்பட்டு உங்களை எல்லாம் படிக்க வச்சு நல்ல ட்ரெஸ் எடுத்துறாங்க, எல்லாம் பார்த்துக்கிறாங்க. ஆகவே பெற்றோர்களையும் மதிக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் எல்லாம் வருங்காலத்தில் நம்முடைய சூனாபுரம் பள்ளியில் படித்த மாணவ மாணவிகள் ஒரு மருத்துவராக, ஒரு பொறியாளராக, ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற உயர் படிப்புக்கு நீங்கள் எல்லாம் வர வேண்டும் என்று வாழ்த்தி அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.